அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind Therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் 12 ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் பிப்ரவரி 20 முதல் மார்ச் 20 2026 தனுசு லக்னம் அண்ட் தனுசு ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போது, அவர்களுக்கான அறிவுறுத்தல்கள் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தனுசு லக்னம் அண்ட் தனுசு ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது விடாமுயற்சியால் விஸ்வரூப வெற்றி பெறும் மாதம். மீண்டும் உங்களுக்கான அந்த தலைப்பை அறிவுறுத்தலை கொடுக்குற, விடாமுயற்சியால் விஸ்வரூப வெற்றி பெறும் மாதம். அந்த தலைப்பிலேருந்தே புரிஞ்சிருக்கலாம். கண்டினியூஸாக முயற்சி பண்ணணும். ஏன்னா மூணாம் இடம் வலுக்குது. தொடர் முயற்சி, விடாமுயற்சி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதுதான் உங்களுக்கு விஸ்வரூப வெற்றியாக எதை நினைத்து செய்கிறீர்களோ அது பிரம்மாண்டமாக கிடைக்கிற மாதிரி, அப்படி ஒரு நன்மையாக கிடைக்கிற மாதிரி அமையும். ஏன் அது மாதிரி சொல்றேன் அப்படின்னா, உங்க லக்னம் அண்ட் ராசிக்கு யோகாதிபதியான செவ்வாய் இரண்டாம் இடத்தில் உச்சமாக இருக்கிறார். ஒரு மேட்டர் ஆஃப் ஃபியூ டேஸ் தான். 23/2/2026க்கு அப்புறம் அவர் மூணாம் இடம் போயிடுறார். ஆக உங்க புத்தி ஃபுல்லாக உங்க முயற்சியில தான் இருக்கணும். வேற கவனச்சிதறலே இருக்கக்கூடாது. ஒன்னையே பிடிக்கணும். ஒன்றை பிடிச்சி, அதுதானே மெடிடேஷனோட கான்செப்டே. ஒரு இஷ்ட தெய்வத்தை நினச்சிட்டு அமைதியாக உட்காரணும்னு இருப்பேன். ஒன்றில் மனம் நிலைக்கிறப்ப அப்போ அபரிமிதமான வெற்றிகள் வரும். இப்போ அந்த செவ்வாய் இரண்டாம் இடத்துல இருக்கிறப்ப பெரிய அளவுக்கு அதிர்ஷ்டம், அதன் மூலம் திருப்தி, சந்தோஷம், விரயங்களும் பண்ணுவீங்க. காசை அந்த மாதிரி பண்ணுவீங்க, திருப்திக்காக செலவு பண்ணுவீங்க, அது நல்லது. ஒரு 3 days 4 days தான். 23/2/2026க்கு அப்புறம் மூணாம் இடத்துல போகிறது நல்லது. ஸோ கொஞ்சம் அலைச்சல் இருந்தாலும் உங்களுக்கு வெற்றி வரும். அதனால தான் 12ஆம் இடத்து 3ல் இருக்கிறப்ப இதுவும் ஈஸியாக கிடைக்காது. 10 ஒரு ட்ரிப்பு அலையிறது 5 வாட்டி அலையிற மாதிரி இருக்கும்.
அப்பதான் அது வெற்றி ஆகும். ஆனால் அது வெற்றி ஆகும், அதிர்ஷ்டம் கிடைக்கும், அலையிற மாதிரி இருக்கும். அந்த செவ்வாய் அப்படி பண்ணுவார். அண்டு 9ஆம் இடத்ததிபதியான சூரியன் 3ஆம் இடத்துல இருக்கிறப்ப கண்டிப்பாக பூர்வ பாக்கியம் வேலை பார்க்கும். அப்போ 9க்குரியவன் 3ல் இருக்கிறப்ப நல்லா மெடிடேட் பண்ணிக்கணும், அந்த முயற்சியை பண்ணிக்கணும். தியான முயற்சியை பண்ணுறப்ப மிராக்கிள்ஸை பார்க்கலாம். ஏன்னா பாவிகள் 3, 6, 11 இருக்கிறப்ப மிராக்கிள்ஸ் ஏற்படுத்துவார்கள், அபரிமிதமான வெற்றியை கொடுப்பாங்க. அதுவும் சூரியனாக போய் 9ஆம் இடத்ததிபதியாக போய் அவன் 3ஆம் இடத்துல இருக்கிறப்ப தொட்டது தொடங்கும், முயற்சிகள் கைகூடும். அதனால தான் விஸ்வரூப வெற்றிங்கிற. கூட யார் இருக்கா? 6, 7 அண்ட் 10, 11 கூடைய அந்த சுக்கிரனும் புதனும் இணைந்திருக்கிறார். சுக்கிரன் 6, 11 கூடையவன். ஆக உழைச்சாதான் லாபம் கிடைக்கும், சும்மா கிடைக்காது. போட்டி பொறாமைகள் பிரச்சனைகள்லாம் இருக்கும், இருந்தாலும் அதனால தான் தொடர் முயற்சி, விடாமுயற்சி. போட்டி வருது, இடையில தலையீடு வருது, சிக்கல் வருதுன்னு பயந்துடக்கூடாது. அது மாதிரி மற்ற சூழல்கள் பாதகமாக இருக்குது, மற்றவன் ஒத்துழைப்பு கொடுக்கல, காரியம் முடியுமான்னு சந்தேகம்லாம் வரும். சந்தேகம்லாம் படக்கூடாது, விடாமுயற்சி பண்ணிக்கணும். ஏன்னா 7, 10 குடை அந்த புதன் பாதகாதிபதியாக வருகிறார். அவர் முயற்சியில் இப்போ சில பாதகங்களை பிரச்சனைகளை ஏற்படுத்துவார், மரியாதை குறைவை ஏற்படுத்துவார், அந்தஸ்து மரியாதை குறைபாடு வர்றது, தொழில் ரீதியாக பாதகங்கள் பிரச்சனை வர்றது, மற்றவர்கள் பார்ட்னர் வழியா சூழல் வழியா பாதகங்கள் வர்றதெல்லாம் அவர் கொடுப்பார். அதனால தான் விடாமுயற்சி பண்ணணும், பயந்துடக்கூடாது. அப்போ தான் அந்த லாபம் கிடைக்கும். அதனால தான் விடாமுயற்சி தான் விஸ்வரூப வெற்றின்னு. ஏன்னா 11 கூடைய அந்த சுக்கிரன் கிட்டத்தட்ட 2/3/2026 வரைக்கும் 3ஆம் இடத்துல இருப்பார். அதற்கடுத்து 4ஆம் இடத்துல போய் உச்சமாகிறார். அப்படி ஒரு கவர்ச்சி அடையும் உங்களுடைய வேலை தொழில் ரீதியாக நீங்கள் அப்படி பெருசாக அப்படி அப்படி ஜொலிப்பீங்க. ஜொலிக்கிறது அழகு கவர்ச்சிங்கிறது ஜொலிக்கிறாப்புலப்பா மின்றாப்புலப்பா அப்படிம்பாங்கல்ல, அதை மாதிரி ஆகும். ஆனால் உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு ஆகாதவன்கிறதால நல்லா மெடிடேட் பண்ணிக்கணும். இல்லாட்டி தேவையற்ற பகை, விரோதம், சிக்கல்கள், உடம்பு சரியில்லை, அது இதுன்னெலாம் வரும். திஷ்டிம்பாங்கல்ல, பெருசாக நல்லது நடந்துச்சு அப்படின்னா அது சுக்கிர திசையே சொல்லுவாங்க. போகிறப்ப ரொம்ப ஆடம்பரமாக அழகாக கவர்ச்சியாக போவாங்க, வர்றப்ப அடிபட்டு வருவாங்க. திஷ்டிம்பாங்க, கண் திஷ்டி படும் அப்படி. ஏன்னா மற்றவங்களே சொல்லுவாங்கல்ல பொதுவிலேயே, அவனுக்கு என்னடா, அவனுக்கு சுக்கிர தசடா அடிக்குது யோகம் கலக்குறான், அவனுக்கு சுக்கிரன் உச்சத்தில் இருக்கு, இப்போ உச்சத்தில் இருக்கு உங்களுக்கு 6, 11 கூடையும் அபரிமி. அதனால தான் விஸ்வரூப வெற்றி லாபம் கிடைக்கும்ட்ட.
ஆனால் 6ங்கிறது நெகட்டிவ் இல்லையா? உடம்பையும் பார்த்துக்கணும். அதை வச்சுட்டு அந்த 3 4 பாவகங்கள் 3 4ல 7 கோள்கள் வேலை பார்க்கறதால உங்க முயற்சியையும் வித்தையையும் கைவிடவே கூடாது. தொடர்ச்சியா அடிக்கணும் அந்த இலக்கு அடையிற வரைக்கும். விடாமுயற்சின்னா என்ன அர்த்தம்னாக்கா, அதை அடையும் வரை தொடர்வது. 1000 தடவை தோல்வி அடைஞ்சாலும் அது 1001வது தடவையாக முயற்சி பண்ணிட்டு இருக்கணும். அப்பதான் சோர்ந்து போகக்கூடாது. அப்பதான் அது வெற்றி கிடைக்கும். அது கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். அது மாதிரி தான் நீங்கள் பண்ணணும். ஸோ 3ஆம் இடத்துல 4 கோள்கள் இருக்கிறது. ராகு 9ஆம் இடத்துல கேது இருக்கிறப்ப மெடிடேட் ஒண்டி பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, வித்தியாசமாக செஞ்சு கலக்கல் விடுவீங்க. புதிய நபர்கள் வேற்று மதத்தினர் வழியாலாம் மிகப்பெரிய நன்மைகள், ஒத்துழைப்புகள் இருக்கும். அண்டு புதிய டெக்னாலஜி, லேட்டஸ்ட் விஷயங்கள்லாம் வந்து ஈஸியாக உங்களுக்கு கைகூடி வரும். அதை பற்றின புரிதல் ஏற்படும். அதை சரியாக முறையாக பயன்படுத்தி நீங்கள் முன்னேறுற மாதிரிலாம் பண்ண முடியும். அந்த லேட்டஸ்ட் டெக்னாலஜி அப்ளை பண்ணி முயற்சி பண்ணுறதெல்லாம் பண்ணுவீங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு ஒரு கலை நுணுக்கமான ஆளாக மாறுவீங்க. பெரிய அறிவாளி, ட்ரையான ஆளுன்னு இல்லாமல் இப்போ அழகு கவர்ச்சி ரெண்டும் சேருது. ஸோ அறிவு அழகு சேராதும்பாங்க. ஒருத்தவங்க ரொம்ப அறிவாக இருந்தால் அவங்க அழகாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ரொம்ப அழகாக இருக்கிற ஆளுங்க அறிவாக இருக்க மாட்டாங்க. ரொம்ப அழகாக இருப்பாங்க, கவர்ச்சியாக இருப்பாங்க. அவ்வளவு அறிவு இருக்காது, சொதப்புவாங்க. இப்போ இந்த மாதம் தனுசு லக்னம் அண்ட் தனுசு ராசி அன்புள்ளங்களுக்கு ரெண்டும் கிடக்கும். அது ரொம்ப அறிவாளி, அது பேசிக் நேச்சர் உங்களுக்கு அறிவுங்கிறது. ஆனால் அறிவாளிகள் ஜெயிக்க மாட்டார்கள்னு சொல்லியிருக்கேன், நாமும் வச்சுக்கோங்க. புத்திசாலிகள் தான் ஜெயிப்பார்கள். என்ன ரெண்டு பேருக்கும் உள்ள வித்தியாசம்? அறிவாளிகளுக்கு நிறைய தெரியும், அவ்வளோதான், பேசுவாங்க, அவ்வளோதான், அதை அப்ளை பண்ண மாட்டாங்க. பட் புத்திசாலிகளுக்கு நிறைய தெரியாது, கொஞ்சம் தான் தெரியும், அதை சரியாக அப்ளை பண்ணுவாங்க. அந்த மாதிரி தன்மை இருக்கும். அப்படி தான் நீங்கள் மாறணும். இப்போ இந்த மாதம் அந்த அறிவும் அழகும் சேருகிறது உங்களிடம். அதனால விஸ்வரூப வெற்றிங்கிறது உண்மையிலேயே உங்களையே ஆச்சரியப்படுத்தும். கிள்ளி பார்த்துக்குவீங்க, உண்மையிலேயே நம்மளுக்கு தான் இது நடக்குதானே. ஏன்னா யோகாதிபதி நல்லா இருக்கார், ஆரம்பத்தில் வலுக்கிறார். அடுத்து 3ஆம் இடத்துல இருக்கிறதும் பெரிய கெடுதல் இல்லை. என்ன ஒரு தடவைக்கு 2 தடவை முயற்சி பண்ண வைப்பார், அலைய வைப்பார், அதுதான் நடக்கும். அதனால தான் விடாமுயற்சின்ட்டு தொடர்ச்சியாக அடிங்க. கடவுள் மேலே பாரத்தை போட்டு சலிச்சிக்க கூடாது, அப்படியே சோர்ந்து உட்காரக்கூடாது. அப்போதான் அந்த 7ல் உள்ள அந்த குரு பகவான் மற்றவங்க சூழல் வழியாக பெரிய அளவுக்கு உங்கள் வித்தை திறமை வெளிப்படுவது போல பண்ணிடுவார். ஆக்சுவலாக அவங்க ஒத்துழைப்பாதால் தான் நீங்கள் ஜொலிப்பீங்க. ஆனால் உங்களுக்கு தான் பேர் வரும்.
உங்களுக்கு சப்போர்ட் பண்ணவங்களுக்கு இருக்காது. அதை மாதிரி. ஆனால் அவர் வக்ரம் பெற்று போயிருக்கிறதால பைத்தியம் போல பிஹேவ் பண்ணுவீங்க. நான் பல வீடியோஸில் சொல்லியிருக்கேன். ஒரு கோள் வக்ரம் பெற்றிருந்திருந்தா ஒரு குடிகாரரை போல பிஹேவ் பண்ண வைக்கணும். சில டைம் லூசு மாதிரி பிஹேவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அறிவற்றவர்கள் போல பிஹேவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் கொஞ்சம் பார்த்துக்கணும். ஏன்னா வக்ரம் பெற்ற கோளே நம்ம நினச்சதுக்கு மாறாக செய்யுன்ட்டு நல்லா கிடைக்கிறத கெடுத்து விட்டுருவீங்க. இது கிடைக்கவே கிடைக்காதுன்னு நினைப்பீங்க, அது பக்காவாக கிடைக்கும். இந்த மாதிரிலாம் வாய்ப்புகள் இருக்கிறதால மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா இந்த வக்ரம் பெற்ற குருவால் பெரிய பாதிப்பு வராது. மற்றவங்க சூழலை அழகாக பயன்படுத்தி சூப்பராக பண்ணிடுவீங்க. இல்லை நல்ல அதிர்ஷ்டம் தரக்கூடியவங்களை, ஒத்துழைப்பு தரக்கூடிய ஸ்கில்டு பர்சன்லாம் இழக்கிற மாதிரி ஆகிடும். மெடிடேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அழகாக ஸ்டடி பண்ணிடுவீங்க. இந்த உணர்ச்சி வசப்படுறது வராது. வந்தாலும் டக்குன்னு சரி பண்ணிடுவீங்க. அந்த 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 உள்ளுணர்வு சரியாக வேலை பார்க்கும். மெடிடேட் பண்ணிக்கங்க. எந்த முயற்சியும் பண்ணுங்க. தோல்விகளை கண்டு துவளாதீர்கள். தொடர்ச்சியா எத்தனை முறை விழுந்தாலும் எந்திரிங்க. நிப்போம்ல, செய்வோம்ல, முடிப்போம்லன்னு தொடர்ச்சியாக முடிக்கணும். அப்பதான் நல்லது. ஏன்னா அந்த சூரியன் 15/3/2025 வரைக்குமே 3ஆம் இடத்துல தான் இருக்க. அடுத்த ஒரு 5 நாள் தான் 4ஆம் இடம் போவார். அது கொஞ்சம் சுமாராக இருக்கிற மாதிரி இருக்கும். இருந்தாலும் வெற்றி கிடைக்கும், மரியாதை கிடைக்கும். இப்போ நீங்கள் உழைச்சாதான். இப்போ சரியில்லை, இப்போ சரியாக உழைக்கலை, விடாமுயற்சி பண்ணலைன்னா சோர்ந்து லாஸில் உட்காந்துருப்பீங்க. இல்லாட்டி நொந்து போய் காரியம் ஒன்றும் நடக்கலை, வேஸ்ட்டாக போச்சுங்கிற மாதிரி ஆகும். ஸோ விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றிங்கிறதால எதையும் முயற்சி பண்ணுங்க. இது கோச்சார ரீதியான பலன்கள்ங்கிறதால பெரிய முயற்சி பண்ண போறீங்க, ஓவரா ரிஸ்க் எடுக்க போறீங்க அப்படின்னா உங்க பிறப்பு ஜாதகத்தையும் பார்த்துக்கணும். நல்ல தசாபுத்தி போதா, உங்க ஜாதக வெயிட் எவ்வளவு, எந்த அளவுக்கு நீங்க உங்க லக்னாதிபதி யோகாதிபதிகள் வெயிட்டா இருக்காங்க, அதை பார்த்துட்டு அந்த அளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் வச்சுக்கணும். வாய்ப்பு அப்படி வருதுன்னு சொல்லிட்டு மற்றவங்க, ஏன்னா லக்னாதிபதி 7ஆம் இடத்துல இருக்கார், மற்றவங்க சூழல் இப்படி சொல்லுதுன்ட்டு உங்க லெவல் மீறி உங்களை அந்த இது தெரியாம, ஏன்னா அறிவாளிகள் ஜெயிக்க மாட்டார்கள்னு சொல்லியிருக்கேன்ல, செஞ்சிங்கன்னா வம்பா போயிடும். அதனால தான் நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க, சூப்பராக இருக்கும். ஒரு விழிப்புணர்வு வந்துடும். அழகாக நிதானமாக வேலை பார்ப்பீங்க. முக்கியமான பெரிய விஷயங்கள் செய்கிறப்ப ஜாதகத்தை பார்த்துக்க அந்த ஐடியா வரும். இல்லாட்டி இவர் இப்படி சொல்லிட்டாருன்னு அறியாமை வரும்னு இருக்கேன்ல, படார்திரான்னு செய்வீங்க. ஏன்னா கண்டகச்சனி அப்படி ஒரு அந்தஸ்து மரியாதை குலைப்பது போல பண்ணிடுவார். கெட்ட பேரை ஏற்படுத்துறது, தொழில் வேலை ரீதியாக முடக்கத்தை ஏற்படுத்துவது மாதிரியும் பண்ணிடுவார் கெட்ட தசாப்தியாக இருந்தால். இல்லாட்டி தடங்களோட நின்றும். நீங்கள் தான் விடாமுயற்சி பண்ணுறப்ப அதை சக்ஸஸ் பண்ணி வந்துடுவீங்க. நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.